மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார். யாழ் வரும் சஜித் பகிரங்க அறிவிப்பு.
நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் tamil மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயாராக இருக்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்றும் சிங்கள மக்கள் மாத்திரமன்றி பெரும்பாலான tamil முஸ்லீம் மக்களும் தனக்கான ஆணையை வழங்குவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் தற்போதைய நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவேன் என்றும் தேர்தல் மூலம் புதிய நாடாளுமன்றம் அமையும் எனவும் தெரிவித்ததோடு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என குறிப்பிட்டார். புதிய அரசமைப்பு கொண்டு வந்து இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் tamil மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். இதற்கு புதிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஆளும் எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என நம்புகின்றேன். நமது அரசியல் இனவாதம் மதவாதம் என்ற ரீதியில் நாட்டில் மீண்டும் பிரச்சினைகள் ஏற்பட இடமளிக்க மாட்டேன். கடந்த காலங்களில் இனவாதத்தாலும் மதவாதத்தாலும் சிங்கள tamil முஸ்லீம் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நிலைமை இனியும் வேண்டாம். அனைவரும் ஒரே நாட்டு மக்கள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என தெரிவித்துள்ளார்.
ஈழத்தமிழர்களை இந்தியா கைவிடக்கூடாது. மோடிக்கு ஸ்ரீதரன் வாழ்த்தோடு விடுத்த வேண்டுகோள்.
நடைபெற்று முடிந்த இந்திய பாராளுமன்றத்துக்கான 18வது மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதற்கமைய தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் பாரத தேசத்தின் பிரதமராக பதவியேற்கவுள்ள நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஈழத்தமிழர்களை இந்தியா கைவிடக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். தாங்கள் இந்திய மக்களின் மன உணர்வுகளை வென்றிருப்பதுடன் பிரதிபலிப்பாகவே மக்களவை தேர்தலில் பெற்றிருக்கும் இந்த வெற்றி அமைந்திருக்கின்றது. பாரதத்தின் அரசியல், பொருளாதார, சமூக நலன் சார்ந்த தங்கள் ஆற்றவிருக்கும் பணிகளின் விளிம்பில் ஈழத் தமிழர்களுக்கும் இந்திய தேசத்துக்கும் இடையே இழையோடியிருக்கும் உறவின் கனதியை உயிர்ப்பிக்க வேண்டிய கால கடமையும் தங்களிடத்தே தரப்பட்டிருப்பதாக நாம் உணர்கின்றோம். இலங்கை தீவில் ஈழத்தமிழருக்கான அர்த்தமுள்ளதும் அடி பணியாததுமான சமஷ்டி முறையிலான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத் தருவதில் இந்தியாவே பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்பதே எமது இனத்தின் நீண்டகால எதிர்பார்ப்பாகும். அந்த வகையில் தங்களது அனுசரணையும் அழுத்தமும் இன்றி இலங்கை தீவில் மக்கள் இலங்கை தீவில் tamil மக்கள் தமக்குரித்தான உரிமைகளுடன் வாழும் வாய்ப்பை பெற்றுத்தர முடியும் என்பதை நாம் திடமாக நம்புகின்றோம். போருக்கு பின்னரும் இன மத அடக்குமுறைகளுக்கு ஆளாகியிருக்கும் எமது மக்களின் ஆட்சி உரிமை மற்றும் அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக எமது கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட tamil தேசிய தரப்புகளால் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளில் எம்மை கைவிடாது இந்திய மத்திய அரசு தனது முதன்மையான பணிகளை ஆற்ற முன்வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பையும் எமது இனத்தின் கோரிக்கையாக தங்களிடம் முன்வைக்கின்றேன். இந்திய தேசத்தின் வரலாற்று பக்கங்களில் தனித்துவம் மிக்க தலைவராக தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் மக்கள் ஆணை பெற்று பாரத பிரதமராக ஆட்சி பீடமேற்றியிருக்கும் தங்களின் பணிகள் இந்திய மற்றும் ஈழ தேசங்களின் நலனுக்காக வரலாற்று பணிகளாய் அமைய வாழ்த்தி நிற்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
அவசரமாக கூட்டம் கூடிய மஹிந்த கட்சி.
srilanka பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை மற்றும் அரசியல் சபை கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு இன்று colombo விஜயராமையில் உள்ள முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெறுகிறது. இந்த கூட்டத்தில் எதிர்வரும் அதிபர் தேர்தல் தொடர்பாகவும் கலந்தாலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியலமைப்பில் திருத்தம் செய்து கட்சிக்குள் முக்கிய நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக எதிர்வரும் 15ஆம் தேதி அளவில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ranil wickremesinghe தமது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். இதனை அடுத்து 16ஆம் தேதியில் தமது கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியிடம் சலுகைகளை பெறும் tamil அரசியல்வாதிகளால் ஆபத்து, சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டு.
tamil மக்களுக்கு அரசியல் தீர்வையும் சம அந்தஸ்தையும் வழங்காது இலங்கை தீவை அபிவிருத்தி செய்ய முடியும் என்பது வெறும் கனவு மாத்திரமே என்பதை பெரும்பான்மை அரசியல் தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என tamil தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றிய சாணக்கியன், யுத்தம் நிறைவடைந்து 15 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் இன்னமும் பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பாக உள்ள tamil மக்களுக்கு நியாயமான தீர்வை வழங்கவில்லை. tamil மக்களுக்கு நியாயமான தீர்வை வழங்காது IMF பற்றி அல்லது வேறு விடயங்கள் பற்றி பேசுவதால் எவ்வித தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. tamil மக்களின் பிரச்சனைகளை அறிந்து அவர்களுக்கு இந்த நாட்டில் சம அந்தஸ்தை வழங்காதவரை விடிவு காலம் பிறக்காது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஜனாதிபதியிடம் சலுகைகளை பெற்றுள்ள சில tamil அரசியல்வாதிகள் tamil மக்களை ஜனாதிபதியை ஆதரிக்கும் நிலைக்கு தள்ள முடியும் என எதிர்பார்க்கின்றனர்.
சில tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான சாலை உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல சலுகைகள் கிடைத்துள்ளன. சிலர் ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டு 2 மணத்தியாலங்களின் பின்னர் அந்த அறிக்கையை தமிழில் வெளியிடுகின்றனர். பல தசாப்தங்களாக சிறையில் இருக்கும் tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்யும் எண்ணம் ஜனாதிபதிக்கு இல்லை. அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு தொடர்ச்சியாக கோரி வருகின்றோம். ஆனால் கொடூர குற்றங்களுக்காக தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்குகின்றனர் என தெரிவித்தார்.
சுவிஸ் டாவோஸ் நகரில் இன்று ஆரம்பமாகியது tamil உலகளாவிய 13வது பொருளாதார உச்சி மாநாடு.
உலகளாவிய 13வது பொருளாதார உச்சி மகாநாடு தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் tamil தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய 13வது பொருளாதார உச்சி மகாநாடு ஆரம்பமாகியுள்ளது. த ரைஸ் சுவிட்சர்லாந்து குழுவின் ஏற்பாட்டில் இந்த மகாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் tamil தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய 13வது பொருளாதார உச்சி மகாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. குறித்த மகாநாட்டில் கலந்து கொள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தனது பாரியாருடன் இன்று சுரிச் விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் மகாநாட்டில் கலந்து கொள்ள இன்று சுவிஸ் நாட்டை சென்றடைந்துள்ளார். இதன்படி டாவோஸ் மண்டபத்தில் இன்று தொடக்கம் 9ஆம் திகதி வரை உலக பொருளாதார மகாநாடு நடைபெறவுள்ளது. உலகின் 32க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர், தொழில் வல்லுநர்கள் மகாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். உலகளாவிய த ரைஸ் நிறுவனத்தின் சுவிஸ் நாட்டிற்கான ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான கலாநிதி ஸ்ரீ ராஜமாணிக்கம் தலைமையில் நடைபெறவுள்ள இந்நிகழ்வில் சுவிஸ் நாட்டின் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், மசடோனியா நாட்டின் ஜனாதிபதி, அல்பேனியா நாட்டின் பிரதமர், கொசோவா நாட்டின் பிரதமர் உட்பட தமிழக அமைச்சர்களும் பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொள்ள உள்ளனர்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கும் வெளிநாட்டுக்காரர், யாழ் இளைஞர்களை குறிவைத்து அரங்கேறும் மோசடிகள்.
வெளிநாடுகளிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவோரால் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி கிராமப்புற இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாக யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏமாற்றப்படும் இளைஞர்களிடம் இருந்து 30 தொடக்க 40 லட்சம் ரூபாய் வரையில் பண மோசடி இடம்பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என ஜெகத் நிசாந்த் மேலும் கூறியுள்ளார். அத்துடன் அண்மை காலமாக இவ்வாறான மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் வெளிநாடுகளில் இருந்து வருவோரே இத்தகைய மோசடிகளில் அதிகம் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மக்களவை உறுப்பினர் கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்த பெண் காவலர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
சண்டிகார் விமான நிலையத்தில் மண்டி மக்களவை உறுப்பினர் கங்கனா ரத்னாவத்தின் கன்னத்தில் அறைந்த குற்றச்சாட்டின் பேரில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் பெண் காவலர் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கை மேலும் விசாரித்த CISF அதிகாரிகள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கங்கனா ராவ்நாத் டெல்லி செல்லவிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதுகுறித்து வீடியோ வெளியிட்டுள்ள கங்கனா ரணாவத் தான் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு சோதனைக்கு பிறகு தான் இரண்டாவது கபின் வழியாக சென்றபோது CISF காவலராக இருந்த ஒரு பெண் என் முகத்தில் அறைந்தார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏன் இப்படி செய்தீர்கள் என கேட்டதற்கு தான் விவசாயிகள் இயக்கத்தை ஆதரிப்பதாக அந்த பெண் பதில் கூறியதாக கங்கனா தெரிவித்துள்ளார். மேலும் நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன், ஆனால் பஞ்சாபில் அதிகரித்து வரும் தீவிரவாதத்தை எப்படி சமாளிப்பது என்று கவலையாகவும் உள்ளேன் என்றும் கங்கனா வீடியோவில் கூறியுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டில் 3 புதிய வேளாண்மை சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுவதும் விவசாயிகள் நடத்திய ஓராண்டு போராட்டத்தின் போது கங்கனா கூறிய கருத்துக்கள் சர்ச்சையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாஜகவுக்கு மக்கள் அடக்கத்தை கற்றுத் தந்துள்ளனர். ப. சிதம்பரம் விமர்சனம்.
நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தனிப்பெரும்பான்மை வெற்றியை பெற முடியவில்லை. அதனால் கூட்டணி ஆதரவுடன் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. இந்த நிலையில் கருத்து கணிப்பு மக்களை முட்டாளாக்கியது என காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ப. சிதம்பரம், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் தவறானது. கருத்து கணிப்பு அனைத்தையும் ஒரே இடத்தில் தயாரித்து ஊடகங்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களும் பாஜக 350 இடங்களை பெறும் என ஒரே மாதிரி சொன்னது எப்படி என கேள்வி எழுப்பிய அவர், இந்திய கூட்டணி அகில இந்திய அளவில் 234 இடங்களை பெற்றது சாதாரண வெற்றியல்ல. ஆனால் 400 இடங்கள் இலக்கு வைத்திருந்த பாஜக 240 இடங்களை மட்டுமே வென்றுள்ளது. மக்களவைத் தேர்தலில் 400 இடங்களை இலக்கு வைத்த பாஜக மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. பாஜகவுக்கு மக்கள் அடக்கத்தை கற்றுத்தந்துள்ளனர் என கருத்து தெரிவித்துள்ளார். தேர்தலில் காங்கிரசுக்கு தார்மீக வெற்றி கிடைத்துள்ளது. தார்மீக தோல்வி என்பது பிரதமர் மோடிக்குத்தான். பாஜக ஆட்சி நிலைக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். தேர்தலுக்கு பின்னர் பங்குச்சந்தையில் ஏற்பட்ட வளர்ச்சி இல்லை, வீக்கம் என்று கூறிய அவர், ஜவஹர்லால் நேருவுடன் தன்னை மோடி ஒப்பிட்டுக் கொள்ள முடியாது, அவ்வாறு ஒப்பிட்டுக் கொள்வதை காங்கிரஸ் நிராகரிக்கிறது எனவும் குறிப்பிட்டார்.
கன்சர்வேட்டிவ் கட்சியின் கூற்று மக்களை தவறாக வழிநடத்தும் அபாயம், பிபிசியின் ஆய்வு.
பிரித்தானியாவில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆட்சியில் நீடிக்க பொய் கூறுவீர்களா என்று பிரதமர் ரிஷி சுனாக்கிடம் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் இல்லை என்று பதிலளித்துள்ளார். தொழிற்கட்சியினர் மற்றும் கே ஸ்டாமர் வெளிப்படையாக மிகவும் குழப்பமடைந்துள்ளனர். மக்கள் மீதான வரியை உயர்த்துவதற்கான அவர்களின் திட்டங்களை நாங்கள் அம்பலப்படுத்தியுள்ளோம். அதைத்தான் புள்ளி விவரங்கள் நிரூபிக்கின்றன. அவரது வரி கொள்கைகள் சந்தேகத்துக்குரியவை, விரைவில் மக்களுக்கு உண்மை தெரிய வரும் என பதிலளித்துள்ளார். கடந்த 5ஆம் திகதி தொழிற்கட்சி தலைவர் கியர் ஸ்டாமர் மற்றும் பிரதமரிடையே இடம்பெற்ற நேருக்கு நேரான விவாதத்தின் போது தொழிலாளர்களின் திட்டங்கள் உழைக்கும் குடும்பம் ஒன்றிற்கு 2000 ஸ்டெர்லிங் பவுண்ட் வரி உயர்வை குறிக்கும் என தெரிவித்திருந்தார். பிரதமரின் இந்த அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரதமர் ரிஷி சுனாக்கின் கூற்று பொய்யானது என பதில் உபவேந்தர் ரேச்சல் ரீவ்ஸ் குற்றம் சுமத்தியிருந்தார். மேலும் விவாதத்தின் போதான புள்ளி விவரங்களை முழுமையான குப்பை என தொழிற்கட்சி தலைவர் கியர் ஸ்டாமர் நிராகரித்திருந்தார். தொழிற்கட்சியின் வரி திட்டங்களை பற்றிய கன்சர்வேட்டிவ் கட்சியின் மதிப்பீடு சிவில் சேவையால் தயாரிக்கப்பட்டதாக காட்டப்படக்கூடாது என உயர்மட்ட கருவூல சிவில் அதிகாரி ஒருவரும் தெரிவித்திருந்தார். தற்போது பிரித்தானிய தேர்தல் களத்தில் இந்த விடயம் பேசு பொருளாக மாறியுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் கூற்றுக்களை ஆய்வு செய்த BBC மக்களை தவறாக வழிநடத்தும் அபாயம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளது.
பிரித்தானியாவுக்குள் நுழைய முயற்சித்த புகலிட கோரிக்கையாளர்களுடன் கவிழ்ந்த படகு.
பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் 84 புகலிட கோரிக்கையாளர்களுடன் பயணித்த சிறு படகொன்று ஆங்கில கால்வாயில் கவிழ்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய அரசு புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைய முயலும் புலம்பெயர்ந்தோர் இன்னும் தங்கள் முயற்சியை தொடருகின்றனர். இன்று காலை 84 புகலிட கோரிக்கையாளர்களுடன் சிறிய படகொன்று பிரான்சிலிருந்து புறப்பட்டுள்ளது. அந்த படகு ஆங்கில கால்வாயில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென அதன் இயந்திரம் பழுதடைந்துள்ளது. ஆகவே மீண்டும் திரும்பி பிரான்சுக்கே சென்று விடலாம் என முடிவு செய்து படகை செலுத்தியோர் அதனை திருப்பும் போது எதிர்பாராமல் அந்த படகு கவிழ்ந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த படகில் ஒரு 6 மாத குழந்தை உட்பட 3 சிறுவர்களும் பயணித்துள்ளார்கள். படகு கவிழ்ந்து அதில் இருந்தவள் தண்ணீரில் தத்தளித்த நிலையில் தகவலறிந்து வந்த பிரெஞ்சு படகொன்று அவர்களை மீட்டுள்ளது. இந்த விடயத்தில் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என கூறப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.